ஏய் என்னடா எதை எதை வீடியோ எடுத்து போடணும்னு ஒரு விவசாயம் இல்லையா? இதையெல்லாமாடா வீடியோ எடுத்து போடுவாங்க? வடக்கி திமிரு. ஒருத்தன் செத்து போய்கிட்டு இருக்கான், அதை போய் வீடியோ எடுத்துட்டு இவன் அழுவதை போய் இதை போட்டுக்கிட்டு இருக்கா. போட்டி வந்து அழுதியே எதை போடணும்னு ஒரு விவசாயம் இல்லை இன்ஸ்டாவில். வடக்கி ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதாமேனுக்கிட்டு ஒருத்தர் இறந்ததுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அதுக்கு வீடியோ மாடா எடுத்து போடுவீங்க? போட்டால் தான் போடுவாங்க, அவங்கள தான் பார்த்துட்டு போட்டால் போடுவாங்க கன்றுக்கு. வடக்கி அழுவதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா. என்னடா நடக்குங்க அந்த இன்ஸ்டாவில்? இது வியூஸ்க்காண்டி பண்ணுச்சா எதுக்காண்டி பண்ணுச்சுன்னு எனக்கு தெரில. ஆனால் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்த மாதிரி அரைகுறையாக கண்ணீர் வருது, ஆனால் முழுசாக வந்துச்சா என்னென்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்னத்தை சொல்லனே தெரியலையா இன்ஸ்டாவில். ஒன்று என்னடானா அவுத்து போட்டு ஆடுது, இது என்னடானா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, என்ன தான் நடக்கு வடக்கி. இருந்தாலும் உனக்கு கொழுப்பு கொஞ்சம் அதிகம்தான். வியூஸுக்காண்டி இப்படி இல்லாமடா போடுவாங்க. நீ இப்படி போட போய் தான் எங்களுக்கும் ஒரு கண்டென்ட் கிடைக்கி. இப்படிலாம் போடாத. உன்கிட்ட எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலையே.